இஸ்லாமில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நிறைய ஒழுக்கங்களை கொடுத்திருக்கான். அதுல உடை சார்ந்த ஒழுக்கங்கள் நமக்கு இருக்குது. உடை அப்படின்னா பொதுவாக நம்ம வாழக்கூடிய மத்தியில் நம்ம எந்த ஊர்ல இருக்கிறோமோ, எந்த பகுதியில் இருக்கிறோமோ, அந்த பகுதியில வாழக்கூடிய மக்கள் எந்த உடையை தன்னுடைய உடையாக வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ, அதுல இஸ்லாம் தடுத்த எந்த விஷயமும் இல்லாம அந்த ஊர் மக்கள் வழக்கமாக ஒரு உடையுடைய ஒழுக்கம் இருக்கு அப்படின்னா அதை நாம தாராளமாக பேணலாம். அப்படி பேணுவது இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி சொல்லக்கூடிய ஒண்ணு. எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு பொதுவாக ஒரு சில முஸ்லிம்கள் நான் பார்த்திருக்கேன், அவங்க வெளிப்படையாக கேட்பாங்க, எதுக்கு நீங்க தொப்பியை போடுறீங்க? தொப்பி போடுறது நமக்கு நபி சொல்லி கொடுத்த வழிமுறை கிடையாது, நபியோட ஹதீஸ் நமக்கு காண கிடைக்கல, குர்ஆன்ல பார்க்க கிடைக்கல, எதுக்கு நீங்க தொப்பியை போடுறீங்க? இது சம்பந்தமாக நமக்கு நிறைய இடங்கள்ல பேசியும் கொடுத்தாச்சு, முஸ்லிம் சொல்லியும் கொடுத்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். சின்ன விளக்கமாக கொடுக்க விரும்புறோம் அப்படின்னா, உண்மையிலேயே நமக்கு நபியுடைய வழிமுறை, குர்ஆனுடைய அடையாளங்கள், ஆதாரங்கள் தொப்பி போடுற சம்பந்தமாக கிடையாது. இது நமக்கு சுன்னாவா இல்லையான்ற தலைப்புல பார்க்கறது கிடையாது, நமக்கு சிறந்ததா இல்லையான்னு தலைப்புல பார்க்கணும். ஒரு முஸ்லிமுக்கு அவன் உடுக்கக்கூடிய உடையில சிறந்தது எதுவோ அல்ஹம்துலில்லாஹ் அதை அதை உடுக்கணும், அதை போடணும் நபி சொல்லி கொடுத்திருக்காங்க. அதே போல அல்லாஹ் குர்ஆனை சொல்லி கொடுப்பான், ஹுது ஜீனத்துக்கும் இன்த குல்லி மஸ்ஜித். நீங்க மஸ்ஜிதுகளுக்கு போகும் பொழுது நீங்க உங்களோட உங்களை நீங்களே அலங்கரிச்சுக்கோங்க, உங்களை நீங்களே அழகுபடுத்திக்கோங்க. இதனுடைய தப்சீர்ல, இந்த விளக்கத்தினுடைய தப்சீர்ல ஷைக் இப்னு உஸைமீன் அலைஹி ரஹ்ம அழகா சொல்லுவாங்க, ஒரு மனிதனுடைய, குறிப்பாக ஒரு முஸ்லிமுடைய தொழுகைக்கு போகக்கூடிய முஸ்லிமுடைய உடை அல அலங்காரங்கள்ல அவனுடைய தொப்பியும் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு நபருடைய தொழுகைக்கு போகக்கூடிய, பள்ளிகளுக்கு போகக்கூடிய முஸ்லிமுடைய உடை அலங்காரங்கள்ல அவனுக்கு தொப்பியும் இருக்குன்னு சொல்லுவாங்க. தொப்பி மட்டும் கிடையாது, தலையை மறைக்கக்கூடிய எந்த ஒரு உடை அவனுக்கு இருக்குன்னு சொல்லி கொடுப்பாங்க. ஏன் எப்படி சொல்லப்படுது? பொதுவாகவே நபி நமக்கு சஹாபாக்கள் வாழ்க்கையில பார்க்கலாம், அவங்க வெளிப்படையா சொல்லுவாங்க, தலையை இப்படி திறந்து போட்டுக்கிட்டு இருக்கிறத விட தலையை மறைச்சு இருக்கிறது ரொம்ப சிறந்தது.